Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ஒரு சுவையான பாசிப்பயிறு ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம தினமுமே பார்த்திங்கன்னா மதிய சாப்பாட்டுக்கு புளிக்குழம்பு இல்லைனா காரசாரமான ஒரு குழம்பு இல்லை சாம்பார் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவோம். ஒரே மாதிரியான குழம்பா இருக்கா, போர் அடிக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணக்கூடிய வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் தான் அந்த பாசிப்பயிறு ரசம் இருக்கும். இது கூட இது கடையிலும் நம்ம எப்படி அதை ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறது இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ குக்கர் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் லேசாக சூடு வந்ததுக்கப்புறமா அடுப்பில் ஆன் பண்ணிட்டேன். சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிறு, அதாவது பச்சை பயிறுன்னு சொல்லுவோம்ல, அதை எடுத்திருக்கேன். அது உடச்சி எடுத்துக்கிட்டேன். அப்போ சீக்கிரமே வேகும்ல, அதுக்காக தான். அதை சேர்த்துட்டு நல்லா வந்து சூடு வர கொஞ்சம் நல்லா அந்த மணம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் செவக்கணும்னு கிடையாதுங்க. அதில் சூடு ஏறிட்டு அந்த பாசிப்பயிரோட வாசனை நமக்கு வரும். அந்த அளவுக்கு மட்டும் வறுத்துக்கிட்டால் போதும். இந்த மாதிரி கொஞ்சம் நேரமாக அடுப்பை கம்மி பண்ணி வச்சு தான் நான் லேசாக வறுக்கிறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பாசி பயிறு மேலே நல்லா சூடு வந்துருச்சு, அந்தளவுக்கு வந்து வறுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அடுப்பை சிம் பண்ணி தான் வச்சுருக்கேன். இது வேகிறதுக்கு எவ்வளோ தண்ணி வேணும் அப்படிங்கிறது, நம்ம வெறும் கடையில் அப்படின்னா ஒரு கிளாஸ் போதும். நம்ம வந்து இதில் வந்து ரசமும் செய்ய போகிறோம். அதனால அந்த தண்ணி எடுத்து ரசம் பண்ண போகிறோம்ல, அதுக்கு இன்றைக்கி நம்ம ஒரு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இது கூட என்னென்ன பொருட்கள் சேர்த்து வேக வைக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு 6 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கிட்டேன். 2 காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகாயை கீறி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதுக்கப்புறமா ஒரு 3 பூண்டு பற்கள், ஒரு பெரிய சைஸ் தான், அதை சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இது கூடவே நம்ம பார்த்திங்கன்னா இந்த மற்ற பொருட்கள் சேர்த்ததுக்கப்புறம் இது கூடவே ஃபஸ்ட்டே வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து வேக வைக்க போகிறோம். அதே மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுட்ரு சேர்த்துக்கிட்டாச்சு. இதெல்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா மூடி போட்டுட்டு 2 விசில் மட்டும் வச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் ஆகிடும். அந்த 2 விசில் வச்சு கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா எப்படி வந்திருக்குங்கிறத நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ 2 விசில் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. பருப்பு நல்லா வெந்து மகந்துருச்சு, அதாவது சாஃப்ட் ஆகிடுச்சு. அதை எடுத்து கையில் வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அமர்த்தி பார்த்தோன்னா நல்லா வந்து அப்படியே நைஸான மாதிரி சாஃப்ட் ஆகிடுச்சு. அப்போ தான் அந்த ரசமும் டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம கடையில் பண்ணியும் சாப்பிட முடியும். இப்போ அந்த தண்ணியை மட்டும் இருத்து எடுத்துக்கலாம். தண்ணி வந்து நமக்கு ரசம் வைக்க வேணும். மிச்சம் உள்ள அந்த பயிரை வந்து நல்லா ஒரு மத்து வச்சோ இல்லைன்னா குழிக்கரண்டி வச்சோ கடைஞ்சிட்டு ஒரு சின்னதாக ஒரு கடுகு உளுந்த பருப்பு காஞ்ச மிளகாய் சேர்த்து தாளிப்பாக செஞ்சு சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லைனா அது ஒரு தொட்டு சாப்பிட்ற கூட்டு மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ அதை வந்து தாளிப்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இது அப்புறம் சேர்த்து செஞ்சுக்கிறேன். இப்போ நமக்கு மெயினாக ரசம் பண்ணுறதுக்கு இப்போது 1.5 கிளாஸ் தண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நல்லா இந்த மாதிரி கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு இந்த சக்கையெல்லாம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா 2 சின்ன சைஸான தக்காளி அதை சேர்த்துட்டு நல்லா வந்து கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு ரசம் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி கரைச்சிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக கரைச்சாச்சு. இப்போ நம்ம இந்த புளித்தண்ணி தக்காளி ரெண்டையும் ஒரு ரசம் வைக்கிறதுக்கான ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை அடுப்பில் வச்சுட்டு இதை லேசாக சூடு வர கொதிக்க விடுறேன். அது சூடு வந்துட்டுருக்க டைங்களில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, அதுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 12 பூண்டு பற்களை நம்ம இஞ்சி பூண்டு தட்டுற கல்லில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். தட்டிட்டு ரசம் பண்ணும்போது இன்னும் வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம புளி தண்ணி தக்காளி அடுப்பில் வச்சுருந்தோம்ல, நல்லா இந்த மாதிரி கொதிச்சிருச்சு, அதோட பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ அடுப்பை கம்மி பண்ணிவிட்டு நம்ம வந்து பருப்பு தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து இதில் சேர்த்தாச்சு. அதாவது பச்சை பயிறு வேக வச்சு தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா இது இப்போ வந்து அடுப்பை கம்மி பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ இதோடக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு 1/4 ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதை நல்லா மறுபடியும் கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல மிளகு, சீரகம், பூண்டு, அதை வந்து இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது கொஞ்சம் நுரக்கூட்டி லேசாக கொதிச்சா தப்பில்லை, நுரக்கூட்டி வர அளவுக்கு அடுப்பில் வந்து நல்லா ரெடி ஆகட்டும். அது நல்லா லேசாக நுரக்கூட்டி வர மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம லைட்டாக ஒரு தாளிப்பு சேர்த்துக்க போகிறோம். இப்போ சின்னதாக ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறமா கடுகு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் உளுந்தம்பருப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணியே சேர்த்துக்கிட்டு ஒரு 4லேருந்து 5 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காய போட்டு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா லேசாக கொதித்து வந்த ரசம் மேலே அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு சாப்பிட வேண்டியதுதான். அவ்வளோதான். ரொம்ப அட்டகாசமான சூப்பரான டேஸ்ட்டில் இந்த பாசிப்பயிறு ரசம் இருக்கும். ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த ரசம் வந்து எல்லாருக்கும் பிடிச்ச டேஸ்ட்டில் இருக்கும். மறக்காமல் செஞ்சு பாருங்கள். இந்த ஒரு பாசிப்பயிறு ரசம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். இந்த மாதிரி ஸ்டைலில் இந்த ஒரு ரசம் நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும், நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன். மறக்காமல் வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது சளி பிடிச்சவங்களுக்கெல்லாம் நல்லா சும்மாவே ஒரு கிளாஸில் ஊற்றி கொடுத்தோன்னா நல்லா வாய்க்கு இதமாக இருக்கும் குடிக்கிறதுக்கு. மறக்காமல் செஞ்சு பாருங்கள். தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டே இருங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி யூஸ்ஃபுல்லான நிறைய ஹெல்த்தியான இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து தொடர்ந்து நான் உங்களோட அப்லோட் பண்ண காத்துட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வீடியோஸ் தான் நான் செலக்ட் பண்ணி போடுறேன். அடுத்த ரெசிபியில் மீட் பண்ணலாம். Okay friends, bye.